வணக்கம். கண்டிப்பாக மறுவாக்குப்பதிவு அல்லது மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட வேண்டும் என்பதனுடைய மிகப்பெரிய எடுத்துக்காட்டு ஒன்று இப்போது நடந்திருக்கிறது. ஹரியானாவில் உள்ள பானிபட்டில் 2022 கிராம பஞ்சாயத்து தேர்தலில் பதிவான வாக்குகளை மீண்டும் எண்ண உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதால் முடிவுகள் தலைகீழாக மாறியிருக்கிறது. பானிபட்டினுடைய புவானா லகு கிராமத்தில் நவம்பர் 2, 2022 அன்று நடைபெற்ற பஞ்சாயத்து தேர்தலில் குல்தீப் சிங் போட்டியாளரான மோஹித் குமாரை தோற்கடித்து தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டதிலிருந்து இந்த வழக்கு எழுந்ததாக கூறப்படுகிறது. குமார் மற்றும் சிங் முன்னிலையில் உச்சநீதிமன்றத்தினுடைய OSD Kaveri வாக்குகளை மீண்டும் எண்ணியிருந்தார்கள். மேலும் முழு செயல்முறையும் கேமராவில் பதிவு செய்யப்பட்டது. பயிற்சி முடிந்ததும் சிங்கின் 1000 வாக்குகளுக்கு எதிராக குமார் 1051 வாக்குகளை பெற்றிருப்பது கண்டறியப்பட்டது. இதன்படி பானிபட் துணை ஆணையர் மற்றும் தேர்தல் அதிகாரி 2 நாட்களுக்குள் மேல்முறையீட்டாளரை, அதாவது மோஹித் குமாரை மேற்கூறிய கிராம பஞ்சாயத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சர்பஞ்சாக அறிவிப்பை வெளியிடப்பட வேண்டும் என்றும் ஆகஸ்ட் 11ஆம் தேதியிட்ட உத்தரவில் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மேல்முறையீட்டாளர், அதாவது மோஹித் குமார், உடனடியாக அந்த பதவியை ஏற்கவும் தனது கடமையை செய்யவும் உரிமை உடையவர் என்றும் நீதிபதி சூரியகாந்த், தீபங்கர் தத்தா மற்றும் என் கோட்டீஸ்வர் சிங் ஆகியோர் அடங்கிய அமர்வு கூறியிருக்கிறது. நவம்பர் தேர்தலுக்கு பிறகு குமார் ஏப்ரல் மாதம் பானிபட் கூடுதல் சிவில் நீதிபதி மற்றும் தேர்தல் தீர்ப்பாயத்தில் முடிவை எதிர்த்து ஒரு தேர்தல் மனுவை தாக்கல் செய்தார். மே 7ஆம் தேதி அன்று தீர்ப்பாயம் கிராமத்தில் உள்ள 69வது வாக்குச்சாவடியில் பதிவான வாக்குகளை மீண்டும் எண்ண உத்தரவிட்டது. இருப்பினும் தேர்தல் தீர்ப்பாயத்தின் உத்தரவை ஜூலை மாதம் பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருந்தது. பின்னர் குமார் உச்சநீதிமன்றத்தை நாடினார். இது பஞ்சாயத்து தேர்தலின் போது அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் பதிவான அனைத்து வாக்குகளையும் மீண்டும் எண்ண உத்தரவிட்டது. இதன் முதல் வழக்கின் விசித்திரமான உண்மைகள் மற்றும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு ஹரியானாவின் பானிபட் துணை ஆணையர் மற்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரி ஆகியோர் 6/8/2025, அதாவது இந்த மாதம் ஆகஸ்ட் அன்று காலை 10 மணிக்கு பொதுச் செயலாளர் பரிந்துரைக்கப்பட்டு இந்த நீதிமன்றத்தின் பதிவாளர் முன் அனைத்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும், பரிந்துரைக்கப்பட்ட பதிவாளர் சர்ச்சைக்குரிய வாக்குச்சாவடியில் மட்டுமல்ல அனைத்து வாக்குச்சாவடியின் வாக்குகளையும் எண்ண வேண்டும் என்றும், மறு வாக்கு எண்ணிக்கை பணி முறையாக வீடியோவில் பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும், மனுதாரர் மற்றும் பிரதிவாதி ஆகியோர் எண் 1 அல்லது அவர்களின் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் மறு எண்ணும் தேர்தல் நேரத்தில் உடனிருக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் கூறியிருந்தது. இந்த நீதிமன்றத்தினுடைய சமர்ப்பித்த அறிக்கையை சந்தேகித்த எந்த காரணமும் இல்லை என்பதால் குறிப்பாக முழு வாக்கு எண்ணிக்கையை முறையாக வீடியோகிராப் செய்யப்பட்டு அதன் முடிவு கட்சிகளின் பிரதிநிதிகளால் கையொப்பமிட்டு 22/11/2022 அன்று நடைபெற்ற தேர்தலில் மேல்முறையீட்டாளர் ஹரியானாவின் பானிபத் மாவட்டத்தில் உள்ள புவாராலகு கிராமத்தினுடைய கிராம பஞ்சாயத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சர்பஞ்சாக தற்போது பதவியேற்கப் போகிறார். அவருடைய பெயர் மோஹித் குமார். 1051 வாக்குகள் பெற்று அவர் முன்னிலையில் வைத்து தற்போது அதை நீதிமன்றம் வாயிலாக தன்னுடைய வெற்றியை வாங்கியிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, நாங்கள் திருப்தி அடைகிறோம் என்று மோஹித் குமார் கூறியிருக்கிறது. உச்ச நீதிமன்றமும் கூறியிருக்கிறது. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை ரத்து செய்திருக்கிறது. மீதமுள்ள எந்த ஒரு பிரச்சனையும் தேர்தல் தீர்ப்பாயத்தின் முன் கட்சிகள் எழுப்பலாம் என்றும் கூறியிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு கிராமங்களில் நடக்கக்கூடிய எம்எல்ஏ தேர்தலோ எம்பி தேர்தலோ இப்படி மறு வாக்கு எண்ணிக்கைக்கு வீடியோகிராபிங் மூலமாக நடைபெற்றால் கண்டிப்பாக பல பல எம்எல்ஏக்கள் பல எம்பிக்களுடைய பதவிகள் இங்கே பறிபோவதற்கான வாக்குகள் இருக்கிறது. 1000 வாக்குகளுக்கு 1051 வாக்குகள் ஒரு கிராம பஞ்சாயத்தில் நடந்த தேர்தலில் 51 வாக்குகள் வித்தியாசத்தில் 3 ஆண்டுகளாக அதை சட்ட ரீதியாக போராடி வெற்றி பெற்றிருக்கிறார் என்றால் இங்கே பல வாக்காளர்களுடைய நிலைமையை கண்டிப்பாக சோதித்து பார்க்க வேண்டும். 30 வாக்குகள், 50 வாக்குகள், 16 வாக்குகள், 10 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற எம்எல்ஏக்கள் கூட இருக்கிறார்கள். அவர்களுடைய வாக்குகளை மீண்டும் எண்ணினால் இதே போன்று பல பல விஷயங்கள் அதிர்ச்சிக்குள்ளான செய்திகள் வேண்டுமென்றால் நாம் கேட்க வேண்டியிருக்கும். கண்டிப்பாக தேர்தல் கமிஷன் இதே போன்ற தவறுகளை உற்று பார்க்க வேண்டும் என்றும், தேர்தல் மோசடிகள், வாக்குகளை திருடப்படுவது போன்ற விஷயங்களை உடனடியாக தடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.